வணக்கம். நம்ம இப்போ ஈரோடு கோணவாய்க்கால் KS theatre அருகில் உள்ள குண்டத்து சமயபுரத்து மாரியம்மன் மற்றும் அங்காளம்மன் திருக்கோயில் முன்பாக நம்ம நிற்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பூஜை இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்குண்டான எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்கு. வந்து பூ வியாபாரம் பண்ணுறதுக்காக பூக்கார் வந்து நிற்கிறார் ரெடியாக. அதே மாதிரி இங்கே அம்மனுக்கு வந்து அலங்காரம் பண்ணுறதுக்காக வேப்பிலையெல்லாம் வச்சிருக்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு பக்தர்களை மணி இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியா 6:50 ஆச்சு. இன்னும் 7 மணி 7:15க்கு மேலே பூஜை நடக்க ஆரம்பிக்கும். அதனால் எல்லாரும் அதுக்கான நடவடிக்கையில் ஈடுபட்டு இருக்காங்க. இதுதான் நம்ம கோயிலோட நுழைவு. இந்த கோயிலை பற்றி எங்கே இருக்குது அப்படின்னா ஈரோட்டுக்கு அருகில் இருக்குது. ஈரோட்டிலேருந்து பழைய ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் வந்தீங்க அப்படின்னா கோணவாய்க்கால்ங்கிற அந்த இடத்துல அருள்மிகு கொண்டத்து ஸ்ரீ சமயபுரத்து மாரியம்மன் மற்றும் அங்காளம்மன் திருக்கோயில். இதை தான் நம்ம வணங்கணும். ஸோ விநாயகரை வணங்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பக்கத்தில் ஃபஸ்ட்டு கற்பனன் கன்னிமார் சாமியெல்லாம் இருக்குது. இதுதான் வந்து சித்திரை திருவிழா அன்னைக்கு நடக்கக்கூடிய குண்டம். இது வந்து கற்பன சுவாமிகள், இது வந்து கன்னிமார் சுவாமிகள். இதுதான் வந்து நம்மளுடைய கொண்டத்து ஸ்ரீ சமயபுரத்து மாரியம்மன் திருக்கோயிலோட முகப்பு. முன்னாடி இருக்கிறோம். உள்ள வந்து சாமிக்கு அலங்காரம் நடந்துட்டு இருக்கு. அதனால திரை போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பத்திரகாளி amman. இந்த அம்மனுடைய அருள் வந்து மிகவும் சக்தி வாய்ந்தது. நீங்க என்ன நினைச்சு வேண்டி வர்றீங்களோ கட்டாயம் அது நடக்கும். கோயிலோட உள்ள சுத்தி வர்றோம். இங்கேயே வந்து பரிகாரத்துக்கு உண்டான எல்லாமே இருக்கிறனால இங்கே வர்றவங்க எல்லாத்துக்கும் எல்லா தோஷங்களும் நிறைவேறிடும். ஏன்னா ராகு கேது இங்கேயே இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அம்மனுடைய சிலைகள் இங்கே இருக்குது. பத்திரகாளி amman சிலையும் இருக்குது. அடுத்தது நாக amman கோயிலை சுற்றி வந்துட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அங்காளம்மன் கோவில். இந்த அங்காளம்மனுக்கும் உள்ளே வந்து பூஜைலாம் நடக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. உள்ளே வந்து அதனால தான் திரை சீலை போட்டிருக்காங்க. உள்ளே வந்து அலங்காரம் நடந்துட்டு இருக்கு. அடுத்தது நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது இதுதான் சமயபுரத்து மாரியம்மன் மற்றும் அங்காளம்மன் கோவில். இப்போ அடுத்ததாக இதில் வந்து முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து நம்மளுடைய தலைமை பூசாரி அவர்கள் இரவு 7:30 மணிக்கு மேலே இந்த இதில் தான் பூக்குழி தீ மிதித்து எல்லாத்திற்கும் பக்தர்களுக்கெல்லாம் அருள் சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பக்தர்களுடைய வேண்டுதல்கள், இவங்க வந்து இந்த இதில் வந்து 1.25 ரூபாய் கட்டி என்ன நினச்சி வேண்டிட்டு போகிறாங்களோ அவங்களுடைய வேண்டுதல்கள் எவ்வளோக்கு எவ்வளவு சீக்கிரமாக நடக்குமோ அந்த அளவுக்கு நடக்கும். அது போக நீங்கள் எல்லாரும் வந்தீங்கன்னா ஒரே ஒரு விளக்கு மட்டும் போட்டு அம்மனை வழிபட்டீங்கன்னா கட்டாயம் நீங்கள் நினைச்சதெல்லாம் நடக்கும்.
பூக்குழி இறங்குறதுக்காக சாமிக்காக அந்த இது பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் இனிமேல் அந்த பூஜையோட இது வந்து எப்படிங்கிறது அடுத்த இதில் போடுறோம், அடுத்த வீடியோவில் போடுறோம். ஸோ கட்டாயம் எல்லாரும் வந்து இங்கே வந்து வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். நம்பிக்கையோடு வாங்க. அதாவது ஒரு பழமொழி ஒரு இது சொல்லுவாங்க, மனக்கவலை விலகிவிட மாரியம்மனை வழிபடு, பக்கத்துணை இருக்க பத்திரகாளியை வழிபடு. அதே மாதிரி இங்கே அங்காளம்மன் மற்றும் சமயபுரத்தம்மன் வீற்றிருக்கிறாங்க. இது சுயம்பா தோன்றதுனால இந்த கோயிலுக்கு மிக சக்திகள் அதிகம். அதனால் அவசியம் அனைவரும் வந்து தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.